ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுடைய மர்மம் நிறைந்த கோயில்கள்ல மூன்று முக்கியமான கோயில்களையும் அந்த கோயில்களுக்கு பின்னாடி இருக்கிற மர்மமான வரலாறையும் தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோல வர ஒவ்வொரு கோயிலும் உங்களை கண்டிப்பா ஆச்சரியப்படுத்தும். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. நாம இந்த லிஸ்ட்ல முதல்ல பார்க்க போறது பத்மநாப சுவாமி கோவில். கேரளாவுடைய திருவனந்தபுரத்துல இருக்கிற இந்த பத்மநாப சுவாமி கோவில் உலகத்தோட ரிச்சஸ்ட் டெம்பிளா இன்னைக்கு வரைக்கும் வளம் வந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த கோவில்ல ரகசியமா இருக்கக்கூடிய ஆறு அறைகள்ல அஞ்சு அறைகளை அரசாங்க உத்தரவோட திறக்கிறாங்க. அதுல ஒரே ஒரு வால்ட்டை மட்டும் திறக்காம விட்டுறாங்க. அந்த வால்ட்டோட பேர் தான் வால்ட் பி. அப்படி இந்த பி வால்ட்ல என்னதான் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி திறக்கப்பட்ட அஞ்சு வால்ட்லயும் என்னென்ன இருக்குங்கிறத பத்தி பாத்திரலாம். கவர்மெண்ட் உத்தரவிட்ட உடனே இந்த எல்லா வால்ட்டையும் டைரக்டா போய் திறந்துடல. சில பூஜைகள் பண்ணி அதுல இந்தந்த வால்ட்டை மட்டும் திறக்கலான்னு உத்தரவு வந்ததுக்கு அப்புறம் தான் போய் திறந்திருக்காங்க. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு பாத்தீங்கன்னா, இந்த பூஜையில பி வால்ட்டை திறக்கிறதுக்கு மட்டும் உத்தரவே கிடைக்கல. அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில இருந்த உள்ளூர்வாசிகள் இந்த பி வால்ட்டை மட்டும் திறந்தா அது கேரளாவுக்கே மிகப்பெரிய உயிரிழப்பை ஏற்படுத்தும்னு சொன்னதுனால அந்த பி வால்ட்டை மட்டும் அவங்க திறக்கல. அது மட்டும் இல்லாம இந்த வால்ட்டுக்கெல்லாம் போற வழியானது சாதாரணமா இல்லாம ரொம்பவும் அட்வென்ச்சரா இருக்குமா. அதாவது ஒரு சுரங்கப்பாதை வழியா போய் ஒரு ரகசியமான இடத்துல தான் இந்த எல்லா வால்ட்டையும் நம்மளால பார்க்க முடியும். இப்படி கண்டுபிடிக்கப்பட்ட இந்த ஆறு வால்ட்ல அஞ்சு வாட்லயும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பொருட்கள் இருந்ததாம். அந்த மொத்த பொருட்களுடைய விலை மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கும் மேல இருக்கும்னு சொல்லப்படுது. இப்போ வால்ட் பி உடைய மர்மங்களை பத்தி பார்க்கலாம். இந்த வால்ட் பி மத்த வால்ட் மாதிரி சாதாரணமா இல்லாம ரொம்பவும் வித்தியாசமான அமைப்புல இருக்குது. அதாவது இந்த வால்ட்டோட கதவுல ரெண்டு நாகங்களோட உருவங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வால்ட்டோட கதவுல திறக்கிறதுக்கான ஹேண்டில் பாரே கிடையாதாம். இந்த அமைப்புகளே இந்த வால்ட்டை திறக்க கூடாதுங்கிறதுக்கான ஒரு வார்னிங்கா இருக்கும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த ஊரோட உள்ளூர்வாசிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கோவிலோட மூலவரான விஷ்ணுவுக்கு இந்த இடம் ரொம்பவும் நெருக்கமான இடம்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு புனிதமான இடத்துல மனிதர்களுடைய கால் படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான கதவை செஞ்சு அதுக்கு ஹேண்டில் பார் இல்லாம வச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த கதவை ஒரு சக்தி வாய்ந்த நாக மந்திரத்தால மூடி இருக்கிறதாகவும் அதுக்கு ஈக்குவலான ஒரு ஈகிள் மந்திரத்தை சொன்னா மட்டும்தான் இந்த கதவை சேஃபா ஓபன் பண்ண முடியும்னு சொல்றாங்க. எதுக்காக ஈகிள் மந்திரத்தை பயன்படுத்தணும்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா நம்ம இந்து புராணத்தின் படி ஒரு நாகத்தை கட்டுப்படுத்த ஒரு கழுகால மட்டும்தான் முடியும். ஆனா இந்த ஈகிள் மந்திரம் தெரிஞ்ச எந்த ஒரு சித்தருமே இந்த உலகத்துல உயிரோட இல்லைங்கிறது ஒரு துரதிருஷ்டவச விஷயமா பார்க்கப்படுது. அதே சமயம் மற்ற வாட்ல கண்டுபிடிக்கப்பட்ட செல்வங்களுடைய எண்ணிக்கையை விட இந்த பி வாட்ல அதிகமான செல்வங்கள் கொட்டி கிடக்கும்னு நம்பப்படுது. இப்படிப்பட்ட இந்த பத்மநாப சுவாமி கோயிலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க அடுத்த டாபிக் போலாம். இந்த லிஸ்ட்ல ரெண்டாவதா பார்க்க போறது வீரபத்ரர் டெம்பிள். ஆந்திராவுடைய வீரபத்ரர் கோயில இருக்கிற ஒரே ஒரு தூண் மட்டும் மிதந்த நிலையில காட்சியளிச்சுக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த தூணுக்கும் தரைக்கும் இடையில சிறிய அளவுல ஒரு இடைவெளி இருக்குது.
இது அந்த காலத்து கட்டிடக்கலையை சிறப்பிக்கிற வகையில அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த ஒரே ஒரு தூண் அந்த காலத்து தமிழர்கள் எப்படிப்பட்ட சிந்தனை மிக்கவர்களாகவும் கலைத்திறன் மிக்கவர்களாகவும் மேலும் கட்டிடக்கலையில எந்த அளவுக்கு தலை சிறந்த மனிதர்களா இருந்தாங்கிறதையும் புலப்படுத்துது. அதே சமயம் இங்க வர பார்வையாளர்கள் இந்த தூணுக்கு அடியில இருக்கிற இடைவெளியை நிரூபிக்கிற வகையில கர்ச்சி போன்ற துணிகளை இந்த தூணுக்கு அடியில விட்டு பாக்குறாங்க. ஆனா சரியா பார்த்தா இந்த தூண் ஒரு மூலையில தரையை தொடுற வகையில அமைஞ்சிருக்கு. இந்த தூண் கீழே விழாம இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணமா இருந்தாலும் இவ்வளவு நாள் ஏற்பட்ட இயற்கை சீற்றங்கள்ல இந்த தூண் கீழே விழாம இருக்கிறது மிகப்பெரிய அதிசயம். ஆங்கிலேய காலகட்டத்துல ஒரு ஆங்கில தலைவர் இந்த தூணை அகற்றுவதற்காக முயற்சி பண்ணிருக்காரு. ஆனா அவரால் இந்த தூணை ஒரு இன்ச்சு கூட நகர்த்த முடியல. என்னதான் இது ஒரு மூலையில தரையை தொட்டாலும் இவ்வளவு நாள் இந்த தூண் ஒரு இன்ச்சு கூட நகராம இருக்கிறது தான் இங்க இருக்கிற ஒரு ஆச்சரியமான விஷயமா பார்க்கப்படுது. இதுக்கு காரணம் தெய்வ சக்தியா அல்லது கட்டிடக்கலை நுணுக்கத்தின் விளைவா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த டாபிக் போலாம். நாம இந்த லிஸ்ட்ல மூணாவதா பார்க்க போறது தஞ்சை பெரிய கோவில். தஞ்சாவூர்ல இருக்கிற தஞ்சை பெரிய கோவில் சோழர் கால கட்டிடக்கலையோடைய ஒரு பொக்கிஷமா பார்க்கப்படுது. இந்த கோவில்ல ஆச்சரியமான விஷயமா பார்க்கப்படுறது இந்த கோவிலுடைய விமானம். சுமார் இருநூத்தி பதினாறு அடி இருக்கிற இந்த கோவில் விமானத்தோட நிழல் என்னைக்குமே தரையில பட்டதில்லை. அது மட்டும் இல்லாம இந்த கோயில் கட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்ட கிரானைட் கற்கள் இந்த கோயிலுக்கு அருகில் உள்ள பகுதிகளில் எந்த இடத்துலயுமே இல்ல. பொதுவா கிரானைட் கற்களுடைய எடை மத்த கற்களுடைய எடையை விட சற்று அதிகமாவே இருக்கும். இப்படிப்பட்ட இந்த கிரானைட் கற்களை பல மைல் தூரத்திலிருந்து எடுத்துட்டு வந்ததே மிகப்பெரிய அதிசயம். அடுத்தது இந்த கோயிலுடைய உறுதி. எந்தவித தொழில்நுட்பமும் இன்றி சிமெண்ட் இல்லாத காலத்திலேயே இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட கோயிலை எப்படி எழுப்பினார்கள்ங்கிறதே மிகப்பெரிய ஆச்சரியம். அது மட்டும் இல்லாம இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட கோவில் இவ்வளவு நாள் அடிச்ச மழையிலும் புயலிலும் இயற்கை சீற்றத்திலும் போர்களிலும் ஆட்சி மாற்றத்திலும் ஆயிரம் வருடங்கள் கடந்தும் ஒரு சிறிய சேதமும் இன்றி நேற்று கட்டி எழுப்பிய கோவில் மாதிரியே புதுமையுடனும் உறுதியுடனும் இருக்கிறது மிகப்பெரிய அதிசயம். அது மட்டும் இல்லாம எண்பதாயிரம் கிலோ எடை கொண்ட இந்த கோயிலுடைய விமானத்தை எப்படி கட்டி எழுப்பினார்கள்ங்கிறதே மிகப்பெரிய ஆச்சரியம். அதுக்கு பல பேர் பல காரணங்களை சொன்னாலும் அது எதுவுமே ஏத்துக்கிற மாதிரியே இல்லை. இதுக்கு அவங்க எந்த முறையை பயன்படுத்தி இருந்தாலும் சோழர்கள் நம்ம பயன்படுத்தக்கூடிய தொழில்நுட்பத்தையே மிஞ்சியவர்கள்ங்கிறது உறுதி. சோழர்களுடைய இந்த கட்டிடக்கலையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.